Karnataka மாநிலம் கோலார் தங்கவயலில் BEML பகுதியில் அம்பேத்கர் பவன் கட்ட கோலார் மாவட்ட தலைவர் நோயல், சமூக சேவகர் கர்ணா மற்றும் பொதுமக்கள் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் MLA ரூபகலா சசிதருக்கு வலியுறுத்தல்.
BR Ambedkar சட்டத்தை வகுத்த தெய்வம் இந்த ஊரை காலத்து வச்சுக்கிறாரு. அதனால் வந்து லைப்ரரியும் ஒரு அம்பேத்கருடைய இது இங்கே கட்டுறதுக்காக அதுவும் வந்தது. அதான் இப்போ இல்லை. எட்டுன்னு போயிட்டு உலக மதி ரோட்டில் போட்டாக்கா எப்படி உலக மதி ரோட்டில் வில்லேஜ்காரன் போவான்? சிட்டிலேருந்து எப்படி போக முடியும்? அதனால் தயவுசெய்து இதுக்கு வந்து MLA முடிவு எடுக்கணும். MLA மனசு வச்சா ஆகாது எதுவுமே கிடையாது. தயவுசெய்து பப்ளிக் நாங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். இப்படியெல்லாம் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பெரிய பொதாருங்க, மெயின் ரோடு. அதனால் வந்து தயவுசெய்து மேடம் மனசு வச்சு இங்கேயே எட்டுன்னு வந்து அதை எட்டுன்னு வந்து மறுபடியும் இங்கேயே போடணும் அப்படின்னு பொதுமக்கள் கேட்குறாங்க. இதுதாங்க என் விஷயம்.